ஓகே, ஹலோ. நார்மல் வெடியை கொஞ்சம் வித்தியாசமான முறையில் கொளுத்தி பார்க்கலாம்னு பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ என்னென்னு சொன்னால் நார்மல் வெடி தான் இருந்தாலும் அதை என்ன மாதிரி வேறு வேறு முறை முறையில் வெடிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
On to the wooden door of the velocity two feet.
Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, நீங்கள் கதைங்க ஏதாவது.
அப்படியே பார்க்க போறீங்க வெடிக்கிறீங்களா?
ஓகே, பார்ப்போம். இதில் வந்து முதல் வெடி அதில் தான் வெடிக்க போகிறோம்.
இதான் முதல் வெடி.
பார்ப்போம்.
சிறுவர்கள் பார்த்து வெடிங்க எல்லாரும்.
ஓகே, ஆனால் சேஃப்டியாக எல்லாம் வெடி கொளுத்தோணும். இந்த ரெண்டு வெடியில் அந்த இதில் பேணிக்குள்ள வச்சு கொளுத்தி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு வெடியையும் வித்தியாசமான முறையில் வெடிப்போமா? ஓகே.
கட் பண்ணி கட்டுங்க.
ஓ, வேறு லெவலா? ஓகே ஓகே, இங்கே முதல் வெடி வெடிச்சு
முதல் வெடி வெடிச்சுட்டு இதை காண இல்ல, வாங்க தேடி பாப்போம்.
எங்க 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 இருக்கு எங்க இருக்கு இங்க
இங்க இங்க இங்க இங்க போய் பொடிய பாருங்க, கொஞ்சம் நல்லா இப்படி வந்துட்டா.
என்ன இங்க என்ன நெளிஞ்சு இருக்கு?
ரெண்டு வெடியும் வெடிச்சு இப்படி வந்திருக்கு பாருங்க.
இது நல்ல உமி போய் மேல் பக்கம்
அப்படியா? பவர் கூட
அங்க அதுல வந்து ஒரு ரப்பர் வாளி ஒன்று இருக்கு. அப்ப அதை தேடிக்கொண்டு போறோம். அந்த ரப்பர் வாளிக்குள்ள எப்படி கொளுத்தலாம்னு பார்ப்போம். அந்த ரப்பர் வாளியில கொளுத்த போற பார்ப்போமா? ஓகே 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 பார்ப்போம்.
நல்லா அமர்த்தி விடுங்க அத. ஓ மாதாஜி
என்ன மட்டும் காப்பாத்துறா சாமியே.
மாதாஜி என்று சொல்லக்கூடாது, அதை அழிச்சு விடா.
ஆஹா.
ஓகே ஓகே
அதான் வட்டியாச்சும் பறந்துதான் இருக்கணும்.
ஓ
ஓகே, இந்த வெடிக்குள்ள பாப்போமா?
தட்டு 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 தட்டு.
எல்லாம் ஓட ரெடியா நில்லுங்க.
ரெடியா?
கேமராமேன் ரெடியா
நான்
நல்லதுக்கே காலமுள்ள திருநாவு.
ஓகே, நான் ரெடி.
ஒரு பிக்கியும் காணா.
ஐயோ, நாங்க விழுந்து போட்டோம். இங்க பாருங்க, இங்க துண்டு துண்டா போயிட்டு இந்த
இதுதான் மிச்சம்.
வேற என்ன பாருங்க. அடே
வச்சு இது அடே இல்ல, அலுமினியம் அலுமினியம் போவா நினைக்கிறேன்.
வாடி மேல பாருங்க மச்சான். வெயிட் வெயிட் சரியான வெயிட்.
அது வெயிட்ரா, வெயிட் அது வேணாம்.
போத்து சத்தம் எந்த போத்து
வேற தேடுறோம் என்னத்துக்குள்ள வடிக்கலாம்னு பாப்போமா?
சின்ன
போத்தல். ஆ, இங்க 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 இந்த போத்தல், இந்த அஞ்சு லிட்டர் போத்தல்.
அடுத்தது போத்தல்.
ஒரு மூன்று மணிக்கு வச்சு போடு.
அதான் படிச்சது படிச்சது.
ஓகே, அஞ்சு லிட்டர் போத்தல்ல எப்படி வடிக்குதுன்னு பாப்போமா?
ஒரு வடியா
இது பறக்காத நினைக்கிறேன்டா.
இது பறக்காது, சொக்கு சத்தங்க
சத்தம் கேட்கும், சத்தத்தை பாப்போமா?
பூவா வருமா?
ஓகே ஓகே
சரியோ. அடுத்த வடியா புது வடி.
ஓகே, இங்க பாருங்க,
போத்தல் வடியா.
இந்த போத்தலுக்குள்ள போடுறாங்க, மூன்று வெடி போடுறாங்களா?
இவருக்கு விழுந்துட்டார். இங்க பாருங்க, இங்க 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 ஒன்று ஒன்று வடிக்கல, ஒன்று வடிக்கல. டேய் போகாத போகாத.
போய் போய்
இங்க இங்க இங்க
டேய் கிட்ட டேய்
டேய் கிட்ட போடாடி.
வெடிச்சாங்க. டேய் லூசா.
செஞ்சா
எல்லாரும் படிய பார்த்து படிங்க.
இல்ல இங்க பாருங்க, ரெண்டு அங்க பக்கம் ஓட்டி ஆயிடு. இங்க பாருங்க, இங்க. ஓகே, இதுவும் சக்சஸா முடிஞ்சிட்டா. இது கொஞ்சம் பெரிய வெடி போடுவோமா? பெரிய வெடியை வெடியை போட்டு பாப்போம். ஆ, இந்த வெடி
மாறு மாறு இது எடுப்பு இது எடுப்பு சரி வைக்கலாம்.
தண்ணி நடுவுக்கு படி போடணும்.
ஓகே பெருசா வைக்கலாம்.
இல்ல வேணாம்,
அதை ஆளை கட் பண்ணி வைப்போம். இங்கே இல்ல இப்படி நின்று டேய் தண்ணி அதான் அப்போ அப்போ
இல்ல அது லேட்டா நீ மூடு வடிய மூடி தெரியும்.
வடிவ மூடிட்டு தண்ணி
கொஞ்சம் பின்னுக்கு நின்று
மூடிட்டு அப்படி எறிவோமா? அதுக்கு அது தண்ணிக்குள்ளேயே போடுவோம்.
ரெண்டு
டேய், அதுக்கு போடுற வெடி விழுந்தா என்ன செய்வாய்?
ரெண்டு ஒன்று பத்து சரிதானே?
வெடி விழாது. நான்
ரெண்டு பத்து
ரெண்டு
இறுக்கி அமர்த்தி
ஓகே
ரெண்டு
அதான் இங்க நில்லு, விடு. மத்தேராம கிடக்கின்ற நோமலா இப்ப என்ன நமக்கு
ஏன் நம்ம
நைஸை விட்டு டக்குன்னு படிச்சிருந்தாங்க.
நீ எரிய உனக்கு எரிய எந்த விளம்?
நீ கையெடு, நீ கையெடு, கையெடு.
ஓகே, இதுக்குள்ள வெடி அந்த பெரிய வெடியை வச்சுட்டாங்க.
ஓகே ஓகே
இப்படி எங்கிட்ட தெரியுது.
ஓ
லேட் இவ்வளவு டைம் இருக்குமா?
அப்படி டைம் இருக்கு,
பாப்போம்.
நீ
டைம் படிக்க டைம் இருக்கு.
இது கொஞ்சம் அது பெரிய திரிதானா, கொஞ்சம் லேட்டாக தான் படிக்கும்.
பெரிய லேட்டா தானே?
ஓ
அதான் நீ எறியணும்.
இங்கதான் இருக்கு.
ஏதான் இது பூட்டணும் அதான் அதான் பூட்ட மாட்டேடா, பூட்ட மாட்டேடா.
டேய் நீ இவன் இவன் அதை நீ மூட்டு நீ
சரியா சரியா
டேய், எப்படியா விழுமெல்லோடா, மூடி விழுமெல்லோடா.
ஐ நீ
மூடி விடுமுடா. அதான்
சரி ஓகே.
நீ அப்ப இதுக்கு எவ்வளவு நேரம் அதை எரிஞ்சோன்னு இருக்க?
ஆனா வா டாக்கு நிறைய போடுறா.
இல்ல அது லேட் ஆகும்டா எரியல. அப்ப போட்டுட்டாங்க.
நீ வந்து விளம்பா போடு கீழே போடு.
ஓகே, இதை வந்து இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இந்த வெடியை கொளுத்தி போட்டு அந்த மூடியால மூடிட்டு மூடியால மூடிட்டு அந்த தண்ணிக்குள்ள எறிய போறோம்.
மரியாதை ஜலவி மாதிரி மட்டத்தில் பத்தி உனக்குலாம்
ஏப்பா அதுக்கு பிசுண்டா.
ஓகே,
கிட்ட வைரா அரைவாசி கொஞ்சம் மூடிடா.
கவனம், டக்குனு மூடுறா, டக்குனு மூடுறா, டக்குனு மூடுறா. ஓகே, தண்ணிக்குள்ள
நான் சொன்னா
I am real rich feeling you.
அட தண்ணிக்குள்ள போட்டிருக்கலாமே. இவன் தண்ணிக்குள்ள போலாம் அப்படிதான் வெளியில போட்டுட்டான்.
ஏ சோழமுத்தா போச்சா?
நான் சொன்னான் அப்ப இவன் சரி மாட்டா, நீ செய்கிறா.
அது வெளியில வெடிச்சிட்டு.
தண்ணி கறியா நீ நீ தண்ணி கறியணும் இல்ல.
டக்கு அதுக்கு நான் என்ன செய்யறது?
தண்ணி கறியா குழப்பி போட அந்த ப்ரோபம்.
ஓகே, இப்போ என்னன்னு சொன்னா, இந்த ஈக்கிள் வானத்துல இந்த விசில் வெடி இருக்கு தானே, அதுல வந்து நாங்க ஏதாவது கீழே ஏதாவது கட்டி போட்டு அது மேலே போகுது ஒன்று பார்ப்போமா, ஏதாவது ஒன்று கொளுத்தோம்.
ஒரு நடுவில்
இப்போ முதலாவது இந்த ரிப்பன் எடுத்திருக்கிறார் இவர். இந்த ரிப்பன்ல ஈக்கில ஈக்கில கட்டி போட்டு இது இதோட சேர்ந்து போகுது ஒன்று பார்ப்போம். இதே மாதிரி பச்சை கலர்ல தெரியுமாடா நார்மலா?
இது தெரியுது, இது தெரியுது,
இது பெருசா தெரியா நினைக்கிறேன்.
பச்சை கலர் எங்க ஓடு?
சரி கொளுத்தேன், இதை பார்ப்போம்.
நீ அங்கால கட்டி போட்டு
பாலத்துக்கு போவா நினைக்கிறேன்டா.
இல்ல இல்ல போ. இது அவ்வளவு வெயிட் இல்ல.
தெரியாது. சின்னதா சின்னதா
ஒண்ட ஒண்டை வச்சு சோதனை செஞ்சு பாப்போம். அதுக்கு
இது மேல
டேய் ஆகலம் இறுக்கி அமர்த்தி வச்சிருக்கேன், பறக்காதடா மேல.
போடுங்க எல்லாம்.
ஓ my God, ஓ ரிவன் போயிட்டு பாத்தியோ.
அந்த அடுத்த இடம் போயிட்டு
நான் பேரம் போவான்னு நினைச்சேன். நான் ஓகே.
இது என்ன செய்யணும்? இந்த நூல் இருக்கு அதான் அதான் நீ தண்ணி கேட்க நூல் இருக்குல்ல.
அடுத்த கட்டம் இவர் கையில வச்சு கொண்டு விடுவார். கையில வச்சு விடுவானே. ஓகே, கையில வச்சு விடுவான்.
என்ன இது என்னது?
உண்டை கொண்டாட அவன் கையில
இது நான் உண்டாடா கிடந்தது.
அடி விடாங்களா? அடி
அதான் அதான் ஆடுறா.
என்ன இது என்ன செய்ய போற?
இல்லாட்டி போட்டு தண்ணி கூட போறான்.
ஓகே தா இதை போத்தல்ல கொளுத்தி கொளுத்தி போட்டு தண்ணிக்குள்ள போட போறோமா?
சரி, அங்க திரிய பிரிடா, திரிய பிரிடா.
டக்குன்னு தண்ணிக்குள்ள போட.
ஆ மூ இது அதான் இது போகுதா? அந்த கிட ஈரமா இருக்கும், ஈரமா இருக்கும்.
சரி இல்லை இல்லை அது அது டக்குன்னு டக்குன்னு தாண்டிடும்ண்ணா, பிரச்சனை இல்லை.
அந்த தண்ணி இருக்கு எங்க? மண்ணை போடு, மண்ணை போடு. இல்ல இல்ல இல்ல, நான் தூக்கிறியா குறிஞ்சுற.
பட்டாசு எல்லாம் ரெடியான விடுங்க.
ஓகே டக்குன்னு கொளுத்திட்டு டக்குன்னு உள்ளே போடுறதெல்லாம் இருக்குல்ல, டக்குன்னு படிச்சிருமா?
அடே, இதை
நீங்க ரெடியோ? நீங்க ரெடியோ?
ஓ ஓ ready ready
மக்களே ரெடியோ?
Okay okay.
Ready மக்களை ரெடியோ?
மக்களே எல்லாம் ரெடியோ?
சோளமுத்தா
ஓகே.
குழச்சி போட்டு அடுத்த கட்டம்
தண்ணிக்கு ஈரமாட்டு போடாது.
அவன் எரியேக்கில அவன் எரியேக்கில போத்தல் புரிம்பா போத்தல் புரிம்பா வெடி புரிம்பா போய்.
அடுத்த கட்டம் பார்ப்போம். என்ன சீருண்டு
முதலாவது கையில இந்த ஈக்கிள் வேணும் விடுவான்.
இது கட்டி போட்டு
நான் நான் கையில இருந்து விட்டுட்டேன்.
கையில இருந்து விடுறேன்.
கையில நான் விடுவேன். கையா கையில பிடிச்சு கொண்டு
வேற விட மாட்டியே.
ஈக்கிலோனா அப்படித்தான் கொடுத்தது, இப்படித்தான் கொடுத்தது.
அவன் விடுவான்.
டேய் டேய், ஈக்கிலோனா கையில விட்டானா விடுறது?
நீ
கையில வச்சு தான் இல்ல குரலுக்கு வச்சு விடுவான்.
கை நீங்க மண்ணுக்குள்ள தள்ளக்கூடாது, கீழே விட்டுறாதியா, கொஞ்சம் லேட் ஆகும்.
இது கட்டி போட்டு கொடு தூக்கி போட்டு.
இப்படி இப்படி பிடிக்கிறீங்களா? அதுல பிடிக்கணும்.
இது
பிடிக்கிறது
இப்படி
மேல மேல அப்படி கீழே கீழே
இப்படி இப்படியா?
இதுல பிடிக்கணும்டா, இதுல பிடி. இங்க இங்கதான்.
அங்க இங்க இப்படி சொல்ற, இப்படி சொல்றியா?
ஓ அப்படி பிடிக்கணும்.
இப்படியும் பிடிக்கல. அது நீ பறக்க மாட்டே சொல்றியா?
எப்படி
நீங்க
அதுக்காக
ஓ வரக்கு
இங்க விடாங்க, இப்படி விடுங்க.
எப்படி சவுக்கு விடு மிஸ்
அதான்டா சேஃப்டி. இப்படி பிடிக்கணும். அதுக்குள்ள ஆடி அது காடு இருக்குடா அங்கால.
இங்க இது இங்க பத்து எரிஞ்சு போட்டு இங்க விடுங்க.
ஓ அதுக்குள்ள எரிய காடு எரியக்கூடாது.
காடும்
இங்கால மே மேலே விடா. ஓகே டேய் டேய் அந்த இதுல வெடியில பிடிச்சு கொண்டு விடுறா.
ரெடியா மாயிரன்.
சரி ஒரு ஆள் நெருப்பை கொளுத்து.
டேய் இப்படி இருந்தா இப்படி விடுறா, இங்க விடுறா.
டேய் மேலே விட, அங்கால காடடா மேலே மேலே.
செம்மியம் மாதிரி கூட போறோம் இப்ப டிவி ரோட்ல. அதான் செம்மியம் மாதிரி ஆட்டை விட்ட வெடிக்கும்.
ஓகே
கூட
யோசனை விட்ட வெடிக்கும்.
ஓகே.
எந்த விட ஒன்று
அதான் ரெடி.
ஏ விட்டுறாதயா, லேட் ஆகும்.
டேய் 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 உள்ள போதா?
ஏ அது இல்லை, அது லேட் ஆகும். இல்லை இல்லை மே மேலே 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 மேலே.
இங்க விடுறா. எக்குற நீ. டேய் வெடிக்க வா, போடுறா போடுறா டேய் போடுறா டேய்.
இல்லை இல்லை வலிக்காது.
No comments, simply waste.
லூஸ். அடே அடே அது எனக்கு தெரியும். இங்க நான் கொடுத்தேன்.
அது ஒன்று ஃபெயிலியர்.
அவன் நான் சொன்னான் உனக்கு.
ஜாயின்
அடே நான் உனக்கு சொன்னான்டா அது விசில் படி கொஞ்சம்
விடுறா, அட கீழ விடு, கீழ விடு.
அட எவ்வளவு லேட்டா?
லேட் ஆக வேண்டியது. அப்படி அணியா போயிருமா அது?
இவர் கொஞ்சம் தைரியசாலி.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
பாப்போம் இவர் என்ன செய்யறாருன்ட்டு.
சரியா? டேய் விட்டுறாத, கொஞ்சம் லேட் ஆகுதான் விட்டுறாதயா.
ரெடியோ? நீங்க ரெடியோ?
Okay ready.
நீங்க எங்க துண்ணாலே கூட போறீங்க?
சரி மேலே விடுறா, மேலே விடுறா.
இங்க கிளிநொச்சி விட போறாரு.
இவர் இவர் கிளிநொச்சி கூட போறாரு.
கிளிநொச்சிக்கு ரோக்கெட் விட போறாராம் அவர்ட்ட லவருக்கு.
ஓகே ஓகே
கிளிநொச்சிக்கு போகணுமா பாப்போம்.
சரி மேலேயா?
ஓகே
டேய் மேலே விட்டுறாத மயூரன், லேட் ஆகும் கொஞ்சம்.
பதறது கையெல்லாம்.
இல்லை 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 அது லேட் ஆகும், லேட் ஆகும், விட்டுறாத.
டேய் வடிக்கடிக்க டக்குன்னு போட்டுட்டு வாடா.
இல்லை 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 லேட் ஆகும், அது லேட் ஆகும். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
என்னடா வடிக்க வந்து கையில? டேய்
விடாத, வெடிக்க நீ.
என்னடா மிஸ் படி ஆகுமா?
ஓகே
பேசுற மக்கள் வச்சிருக்கா இருக்கும்.
Well, actually, you know, like.
வெடி
டேய், அப்ப இதுலயே போட போறியோ?
ஆ இதுக்க போட்டுட்டு மூடிட்டு
இது இந்த இதுலயே
மூடி வச்சு
அதான் அதான்டா முன்னுக்கு அதுவும் பிழைச்சிட்டு.
ஒரு வடி காணும் மாட்டான், ஒரு வடி காணும்.
இது சும்மா மூணு நாள் ஓகே தான். இதாண்டி போட்டு
ஓகே டேய் டக்குன்னு எடுத்துட்டு ஓடியா, வெடியை எடுத்துட்டு வா.
இருந்த மாதிரி போடாவிட்டா சரி.
அதை தான் தண்ணி சிதறி இருக்கும் தெரியும்.
எது?
அந்த பெரிய வெடி அது ஒன்று அங்க இருந்து அது
ம்
ஒன்று அது வந்து கொளுத்தி போட்டு மெத்தது
பெரும் மூக்கு.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
இவனை வச்சு என்ன செய்யணும் தெரியும் ஆக்கள்.
டேய் வாடா டக்குன்னு வாடா. டேய்
ஒன்று வேணாம், ஒன்று ஒன்று
டேய் இருட்டுப்படுதுடா, டேய் இருட்டுப்படுதுடா.
ஃபுல்லா ஃபுல்லா
பிரச்சனை இல்லையோ? இருட்டுல நல்லா இருக்குன்னு தானே இருந்தாலும் பாப்போமா. இங்க பாருங்க என்ன நேரம்,
எல்லாத்தையும்
ஆறரை ஏழு மணியா, ஆறரை கிட்ட ஆகுதா பாப்போம்.
டக்குனு மூடா.
இப்படி போனாலும் அதான் புல்லா புல்லா புல்லாடு புல்லாடு அப்பதான் லேட் ஆகும்.
நீ கையில வச்சு நான்
புல்லாடு
லேட்டாமோ என்ன?
லேட் ஆகி படிக்கும். இது லேட் ஆகி படிக்கும் எங்களுக்கு சரி
டேய் இது இருந்தா தானே லேட்டா படிக்குமா? உரிச்சா டக்குன்னு படிச்சிருமா?
போடா.
அப்படி அப்படியே அப்படியே சரியா ரெடி ஆகிங்களா?
அந்த பக்கத்துல
டேய் அது வீடியோ கட் ஆகிட்டு போல இருக்கு பாப்போமா.
திருப்பி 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 போயிடு.
வடிவடியில போல இருக்கா திருப்பியோ
A few moments later.
அதான் தேடுதலில்
அதே மாதிரியே எடுத்து அன்னைக்கு பாருங்க.
இங்க நீ வீரியம் கொடுத்துட்டு படிக்கலாம்.
சிறந்தவர்.
சூம் பண்ணு, எடிட் பண்ணல சூம் பண்ண.
ஓகே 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 ஓகே
சிலது நான் கதைக்கிறது
அதெல்லாம் போடுவோம்.
ரெடி. அடுத்த படி இதோ
ஓகே அடுத்தபடியா
அடுத்தபடி தான் அதே படி தான்.
உங்களுக்கு
அதே படி அதே படி தான் அடுத்தபடி தான் அதே படி தான் அதே பேணி மாதிரி ஒன்று எடுத்திருக்கிறோம். அது நான் வீடியோ எடுக்க மிஸ் ஆகிட்டு அப்போ அதனால திருப்பியா
அதான் மூடி நோம கூட
டக்குனு மூடுவாங்க, டக்குன்னு மூடுறா.
இங்க வந்தாலும் வந்தா ஓடுங்க.
வா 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 வேறு லெவல்.
அப்படியே
இங்கே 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 பாருங்க, எடுத்துக்காட்டு
அப்போ அஞ்சாறு மூடியா மூடியா
பாத்தீங்களா?
டேய் இது என்ன சோடின பொருள்?
மூடியா
ஓடி அதே மாதிரி வந்துட்டு வைக்கிட்டா
சோடிக்க ஓகே இருக்கு.
மூடி ரெண்டு விடா போயிட்டா.
வேறு லெவலா. இதுவும் நல்லா இருக்கு.
இது இது இதுக்கதான்டா அந்த பெரிய வழியை போட்டுக்கணும். மயிறு நீ செஞ்ச வேலைக்கான நீ ஏன்டா நேற்றுக்கு வந்த உண்டா கொளுத்து
ஓமலா அந்த வெடியை நாங்க வீடியோக்குன்னு எடுத்து வைக்க நீ அவசரப்பட கொளுத்தி போட்டு நிக்கிறீரா? டேய் அந்த முக்கோண வடி முக்கோண
நேற்றுக்கு வந்த முக்கோண வழிய
சரி அடுத்த வட்டம் வாங்க
சொல்றேன்
சரி சரி சரி
போமா.
வீடியோ எடுக்கலாமான்னு.
குழம்பா குழம்பா வா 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 வெளிலாம் வெளிலாம் வா வா குழம்பா குழம்பா.
கடைசியா இல்ல வடி முடிஞ்சு போட்டு என்னடா இது? இது என்னடா
இது கொஞ்சம் கையில வச்சிருக்க
இது சின்ன பிள்ளைகள் வெடிக்கிறது.
இது?
சீருவானம் மாதிரி சின்ன பிள்ளைங்கிறது.
சீறு வேணாம். இது என்னடா செய்தது?
இது சுத்துறது வேணாம் தான் இப்படி சுத்துறது, இது இப்படி சுத்துறது,
இது ஆளுக்கு கொண்டு கையில வச்சு சுத்துவோம். இப்படிங்க
அப்ப எல்லாரும் எல்லாரும்
இல்லடா
இப்படிங்க அது கொஞ்சம்
அது இது இப்படி சுத்துறதோ?
கொஞ்சம் பெருசா இருக்கு.
கூட டைம் இது கையில கையில வச்சு சுத்துங்க. சுத்தி போட்டு வீட்டை போய்
ஆ
இது கப்பி
படுப்போம்.
லேட் ஆகும்டா மச்சான்.
அதான் நெருப்பட்டி ஆட்ட கிடக்கு
அந்த நாளே நெருப்படி எங்கிட்ட கிடக்கு.
அதான்
எடுங்கோ. நெருப்பட்டியா கொளுத்தலாம்.
நெருப்படி நெருப்படி
லேட் ஆகும் நினைக்கிறேன்.
ஓகே
இது ஒன்றும் செய்யாது.
ஓகே இது நாங்கள் கடைசி கடத்துக்கு வந்துட்டோம்.
ஒரு ஆள் கொளுத்து மற்ற பட்டாண்டு கொளுத்தலாம்.
இது வந்து சீர்வானம்னு சொல்றது, வேற என்ன பேரோ தெரியல, நாங்கள் சீர்வானம்னு தான் சொல்றது.
உண்டியில கொடுத்து உண்டி வெட்டியில கொடுத்து இல்லை
பார்ப்போம். இது நாலு பேரும் கொளுத்தி
இங்க வேற நான் கொளுத்துறேன்.
இல்லை
ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுவோம்.
மற்றது காத்துக்கு
இங்க காத்து வீசுவாங்க.
கொளுத்துன மாதிரி இருந்தானே அவன் கொளுத்து.
ரம்சன் அது
இது கொளுத்து போடுமோ? லேட்டா மக்களே லேட் ஆகும் மக்களே.
பெரிய இதெல்லாம் அந்த சின்ன இது.
இல்ல, எல்லாத்தையும் கொடுத்து எல்லாத்தையும்.
Okay, happy new year.
Happy New Year!
கடைசியா நாங்கள் சீர்வாதம் கொளுத்தி போட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஓகே, பாய் சொல்லுங்க எல்லாரும்.
Bye bye bye.
வேற ஒரு வீடியோல சந்திப்போம். Okay, bye.